தொடங்கி கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆயிற்று என்று கேட்டார்கள். முதலமைச்சரிடத்திலே பதில் இல்லை. இன்றைக்கு கூட நீதிமன்றம் இந்த அரசை, இந்த சட்டம் ஒழுங்கு எப்படி காப்பாற்றப்படுகிறது என்பதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். காவல்துறை அதிகாரிகள் கூட இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் காலையில செய்தித்தாள் படித்திருப்பார்கள். நீதிமன்றத்தினுடைய உத்தரவை கூட ஸ்டாலின் காவல்துறை அங்கே நிறைவேற்றவில்லை என்று கடும் அதிருப்தி தெரிவித்திருக்கிறார்கள். அந்த முறையவே கையாளுவது, ஒரு எஃப்ஐஆர் போட்டா என்ன செய்யணும், குற்றப்பத்திரிகை எப்ப தாக்கல் பண்ணணும், விசாரணை எப்ப முடிக்கணும், இது எதுவுமே ஃபாலோ பண்றதில்லை. நீதிமன்றம் சொல்லியும் கூட காவல்துறை அதை பொருட்படுத்தவில்லை என்று நீதி அரசர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அது இதுதான் இன்றைய நிலைமை. நாங்கள் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கையை கவனத்துக்கு கொண்டு வருகிறோம், சட்டமன்றத்திலே கொண்டு வருகிறோம், இங்கே மக்கள் மன்றத்திலும் கொண்டு வருகிறோம். நிறைவேற்றுவதற்கான வழி தெரியவில்லை.
சார், நாளைக்கு மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க. தமிழகத்திற்கான நிதிகள்லாம் ஒதுக்கப்படும் எதிர்பார்ப்பு எதுவும் இருக்குதா? அதிமுக ஏற்கனவே ஒதுக்கல, சரியா ஒதுக்கல.
எதுவுமே எதுவும் கோரிக்கை வச்சிருக்கீங்களா சார்? நம்ம அதிமுக சார்பில் எதுவும் மக்கள்
இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது ரயில்வே திட்டங்களுக்கு, மேம்பால திட்டங்களுக்கு, மெட்ரோ பணிகளுக்கு தொடர்ந்து வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து நிதிகளை பெற்று அந்த பணிகள் எல்லாம் நடைபெற்று வந்தது. ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்ற இந்த நான்கு ஆண்டுகளிலே மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதியை பெறவில்லை. அதே போன்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தென் மாவட்ட அகல ரயில் பாதைக்கான நிதியை பெறவில்லை, கல்விக்கான நிதியை பெறவில்லை. அதே போன்று இன்றைக்கு வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதிகளை இந்த அரசு பெறவில்லை. நிவாரணத்திற்கான, பேரிடர் நிவாரணத்திற்கான நிதியை கூட இந்த அரசு பெறவில்லை. ஆனால் அவர்கள் மத்திய அரசில் இருந்து மத்திய அமைச்சர்கள் அழைத்து வந்து விழா நடத்துகிறார்கள், பாரத பிரதமரை அழைத்துட்டு வந்து விழா நடத்துகிறார்கள். ஆனால் நிதியை பெறுவதிலே மட்டும் அவர்கள் மக்களுக்கு ஏமாற்றத்தை தான் பரிசாக தருகிறார்கள். அதைதான் மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் சட்டமன்றத்திலே கேட்டார். நீங்க பாதுகாப்புத்துறை அமைச்சரை அழைத்து வந்து நாணயம் வெளியிடுகிற விழா நடத்துகிறீர்கள், ஆனால் மக்களுக்கு தேவையான நிதியை பெறுவதிலே மட்டும் ஏன் நீங்கள் அக்கறை செலுத்தவில்லை என்று சொன்னால் முதலமைச்சருக்கு கோபம், மூக்கு மேல கோபம் வருகிறது. முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார்? என்ன தப்பு, பாதுகாப்புத்துறை அமைச்சரை அழைத்து வந்து என் தந்தையாருக்கு நாணயம் வெளியிடுவதிலே என்ன தப்பு என்று கேட்கிறார். கடலில் போய் ஏன் பேனா வைக்கிறீர்கள் என்றால் கோபம் வருகிறது. ஆனால் தேவரையாருக்கு ஒரு ஒரு சிலை வையுங்கள் என்றால் சட்டத்தில் இடமில்லை என்று சொல்கிறார்கள். சட்டத்தில் இடமில்லையா, மனதில் இடமில்லையா என்பதுதான் நமக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது.
எங்கு பார்த்தாலும் கருணாநிதி சிலையாக இருக்கிறது. திரும்பிய திசையெல்லாம் கருணாநிதி. இது தமிழ்நாடா கருணாநிதி நாடா என்ற சந்தேகம் வெளி மாநிலிருந்து வருகிறவர்களுக்கு ஏற்படுகிறது. என்னை போன்ற ஒரு இடத்துல கேட்பதை காட்டிலும் உங்களை போன்ற ஊடகத்தில் கேட்கிறார்கள், இது தமிழ்நாடு தானே? பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சட்டமன்றத்திலே தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினாரு, அந்த தமிழ்நாடா அல்லது இது கருணாநிதி நாடா என்று கேட்கிற அளவிலே எங்கு பார்த்தாலும் கருணாநிதி சிலைகளாக இருக்கிறதே தவிர உழைத்த தியாக சீலர்களுடைய தியாகத்தை போற்றுகின்ற வகையிலே, நினைவை போற்றுகின்ற வகையிலே அது அமைய வேண்டும். ஆகவே தேவையான நிதிகளை எல்லாம் இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த அரசு பெற்றுத்தர வேண்டும். நூறு நாள் வேலைக்கான நிதியை கூட பெற்றுத்தர முடியாத ஒரு கையாலாகாத அரசு. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இது குறித்து நூறு நாளுக்கான நிதியிலே சம்பளம் கூட கொடுக்க முடியாமல் இன்றைக்கு நூறு நாளை நூத்தி ஐம்பது நாளை உயர்த்துவோம் என்றார்கள். ஊதியத்தை உயர்த்தி வழங்குவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் இப்போது கேட்டால் அவர்கள் ஊதியத்தை உயர்த்தவும் இல்லை, நாட்களை உயர்த்தவும் இல்லை, சம்பளமும் ரெண்டு மாதமாக கொடுக்கவில்லை, மூணு மாதம் நினைக்கிறேன். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இது குறித்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அது இன்றைக்கு மதுரையிலே டங்ஷன் பிரச்சனையிலே நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சட்டமன்றத்திலே இரண்டரை மணி நேரம் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய இரட்டை வேடத்தை தோலுரித்து காட்டினார்கள். இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிற போது நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் முதலமைச்சரிடத்தில் கேட்டார்கள், நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்து இதற்கு ஒரு திரு துரும்பை கூட எடுத்து போடவில்லை, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை? ஒன்று. இரண்டு, அந்த ஒப்பந்த புள்ளி கோரி ஒன்பது மாத காலத்திற்கு மேலே பத்து மாத காலத்திற்கு நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? இரண்டு. மூன்று, தன்னெழுச்சியாக இந்த மக்கள் போராடுகிற போது அவர்கள் மீது வழக்கு போட்டீர்கள். அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சட்டமன்றத்திலே முதல் முதலாக விவசாயிகள் மீது அந்த போட்ட பொய் வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் நம்முடைய புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஆகவே இதெல்லாம் இன்றைக்கு இந்த வெற்றி என்பது இது மக்களுக்கான வெற்றி. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் ஆட்சி அதிகாரம் கையில இல்லை என்றாலும் மக்கள் நலனுக்காக எடுத்து வைத்த அந்த உரிமை போராட்டம், சட்டமன்றத்தில் நடைபெற்ற அந்த உரிமை போராட்டம் யதார்த்தமாக அந்த நேரடி ஒளிபரப்பை அதை செய்தார்கள். அது எல்லா மக்களுக்கும் தெரியும், இங்க இருக்கக்கூடிய ஊடக நண்பர்களுக்கும் தெரியும்.
சார், அதே மாதிரி இப்ப வர பாராட்டு விழா எதுவும் நடத்துறாங்களா சார்? அவங்க ஊர் மக்கள் சார்பா இங்க வராரா? எடப்பாடி பழனிசாமி வராரா? இந்த மாதிரி எதுவும் ஐடியா?
இந்த இந்த வெற்றி மக்களுக்கான வெற்றி, விவசாயிகளுக்கான வெற்றி என்று எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நேரடியாக சென்று இந்த பகுதி மக்கள் நன்றி தெரிவித்திருக்கின்றார்கள். இது குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பார்.
நாகேந்திரன் ஒரு வார்த்தை சொல்றாரு சார். என்ன சொல்றாருன்னா, அதிமுகவோட உட்கார்ந்து பேசினா அவங்க கூட்டணிக்கு வந்துருவாங்கன்னு சொல்றாரு. அந்த நிலையில தான் அதிமுக பேசுனா சரியான நிலைமையில தான் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கா?
உறவு இருக்கா?
அது எப்படி
சார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள். ரெண்டு கோடி தொண்டர்களுடைய கருத்து என்பது அதிகாரப்பூர்வமான கருத்தாக ஏற்றுக்கொள்ள முடியாது. தொண்டர்கள் கருத்து சொல்லலாம், ஆனால் முடிவு என்பது கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் முடிவெடுப்பார்கள். அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு என்ன என்பதை உங்களை போன்ற ஊடகத்திற்கு முன்பாக ஊடக நண்பர்களிடத்திலே பல முறை அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார்கள். அதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை என்பதை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் எடுக்கின்ற முடிவுதான் அது நிலையானது, இறுதியானது, அதிகாரப்பூர்வமானது. மற்றவர்கள் சொல்லுகிற கருத்துக்கள் என்பது அது பார்க்கலாம், ரசிக்கலாம்.
யார் அந்த சார் விடை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே ஈசிஆர் சாலையில ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது சம்பந்தமாக செய்தியாளர்கள் சென்னையில கேள்வி கேட்ட போது அங்குண்டும் இங்குட்டுமாக சில சம்பவங்கள் நடக்கும், இதை எதிர்கட்சிகள் தான் பூதகரமாக்குது அப்படின்னு இப்ப முதல்வர் சொல்லியிருக்கிறாரு.
இல்ல யார் அந்த சாரு, அப்புறம் யார் அந்த காரு, அப்புறம் யார் அந்த மோரு, இப்படி வரிசையா வரும் அதுல. ஏன்னா அவங்க இரும்பு கரம் கொண்டு சட்டமன்றத்துல மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் மேதக ஆளுநர் உரையில புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று. ஆனால் ஒரு முதலமைச்சர் எப்படி பதில் சொல்லுகிறார்? அவர் திமுக காரர் அல்ல, அனுதாபி என்று சொல்லுகிறார். அனுதாபிக்கும் அவர் மாநாட்டிலே கலந்து கொள்வாராம், அவர் தேர்தல் பிரச்சாரத்திலே கலந்து கொள்வாராம், அவர் பூத்து பணியை பார்ப்பாராம், ஆனால் அவர் திமுக உறுப்பினர் இல்லையா? இது எப்படி இந்த மக்கள் நம்புவார்கள் என்று முதலமைச்சர் பதில் சொல்கிறார் என்று தெரியவில்லை. அந்த அதிர்ச்சி மறைவதற்குள்ளாகவே அந்த திமுக கொடியை கட்டி கொண்டு இரவிலே இன்றைக்கு பெண்களை விரட்டுகிற காட்சி. நாம் எங்கே இருக்கிறோம்? நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னார்கள், இந்த சுதந்திரம் உண்மையான சுதந்திரம் என்றால் இரவு பன்னிரண்டு மணிக்கு தனியாக ஒரு பெண் சுதந்திரமாக பாதுகாப்பாக சென்று வந்தாலே, எந்த பாலியல் வன்கொடுமை அச்சுறுத்தல் இல்லாமல் பாதுகாப்பாக திரும்பி வந்தாலும் உண்மையான சுதந்திரம். அப்படியானால் தமிழ்நாட்டிலே சுதந்திரம் பறிபோயிருக்கிறது. அதுதான் இன்றைய நிலைமை. திமுக ஆட்சியிலே தமிழ்நாட்டிலே சுதந்திரம் பறிபோயிருக்கிறது. அதை இன்றைக்கு மீட்டெடுப்பதற்காகத்தான் இரண்டாவது சுதந்திர போராட்டம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே இந்த தமிழக மக்களை மீட்டெடுத்து பாதுகாப்பதற்காக அந்த உரிமை போராட்டத்தை சுதந்திர போராட்டமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் முதலமைச்சர் வரும்போதுதான் தீர்வு கிடைக்கும்.
இல்ல, கூட்டணி முடிவு பத்தி உறுதியா இருக்கதா சொன்னீங்களே, பாஜக கூட்டணி இல்லையா அப்படின்ற அந்த அந்த முடிவுல உறுதியா இருக்கீங்களா?
தம்பி, நான் பஸ் ஸ்டாண்டு கேட்கலாம், சுரங்கப்பாதை கேட்கலாம், சாலை கேட்கலாம். இதுக்கு எங்களுக்கு பொதுச் செயலாளர் அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. எல்லா அதிகாரத்தையும் நீங்களே கேட்டீங்கன்னா அதுக்குரிய அதிகாரம் எங்கள் பொதுக்குழுவிலே எங்கள் பொதுச் செயலாளருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் பொதுச் செயலாளர், நீங்கள் எந்த அவசரம் பட வேண்டாம். ஏன் காலில் சுடுதண்ணியை ஊத்திட்டு ஜெகன் அவசரப்படுறீங்க? தேர்தல் அறிவிச்சுட்டாங்களா? எங்க பொதுச் செயலாளர் நீங்கள் கேட்கிற கேள்விக்கு சந்தேகம் இல்லாமல் தெளிவாக பட்டவர்த்தமாக வெளிப்படைத்தன்மையோடு, இதில் எதுலுமே ரகசியமே கிடையாது, எது செய்தாலும் வெளிப்படைத்தன்மையோடு ஜனநாயக முறைப்படி தமிழ்நாட்டு மக்கள் நலனை முன்னிறுத்தி தான் எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இதுவரை முடிவுகளை எடுத்து வருகிறார்கள். இனிமேலும் மக்கள் நலனை முன்னிறுத்தி தான், தமிழ்நாட்டு மக்களுடைய மக்கள் நலனை முன்னிறுத்தி தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இந்த முடிவிலே உறுதியாக அறிவித்திருக்கிறார். அதில் எந்த மாற்றமும் வந்து அறிவிக்கக்கூடிய தகுதியும் அதுக்குரிய அதிகாரமும் பொதுச் செயலாளருக்கு தான் உண்டு.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுங்கட்சி யாருன்றதை கடந்து எதிர்கட்சிக்கே கடுமையான போட்டிகள் இருக்கு.
சார், அதே மாதிரி சார்
விஜயகாந்த் போல இப்ப விஜய் வேற வந்திருக்கிறாரு. எதிர்கட்சியா யாரு சார் வருவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் பயங்கரமா இருக்கு. எதிர்கட்சிக்கே கடுமையான போட்டி.
எனக்கு தெரிஞ்ச மதி, அது உங்களுக்கு வேணா போட்டியா இருக்கலாம், எங்களுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு போட்டின்னா ஆளுங்கட்சிக்கு தான் போட்டி போடுவாங்க, எதிர்கட்சிக்கு யாரும் போட்டி போட மாட்டாங்க. இதுக்கு வந்து இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது, நீங்களா ஏதாவது நைட்டு கனவு கண்டு ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஆளுகிற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க கவலைப்பட வேண்டாம், இன்னும் உங்களுக்கு கல்யாணம் நடக்கல, நாங்க முதலமைச்சர் ஆனோம்னா எங்க எடப்பாடியார் அவர்கள் அவரே அழைத்து வந்து உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார் முதலமைச்சராக.
சார் சார்
சார் திருப்ப திருப்பரங்குன்றம்
சந்தோஷமா இருங்க
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதில்
சார் திருப்பரங்குன்றம் சார் திருப்பரங்குன்ற விவகாரத்தில் அதிமுக நிலைப்பாடு என்ன சார்?
சார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போதும், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போதும், இந்தியா முழுவதும் மத கலவரத்தால் பற்றி எரிந்துகிற போது தமிழகம் பாதுகாப்பாக இருந்தது. திருப்பரங்குன்றம் என்ன இன்னைக்கா வந்துச்சு? அது எத்தனை ஆண்டு காலமா இருக்குது? இப்ப எதுக்கு இந்த புது சர்ச்சை? இதை ஏன் இந்த அரசு வேடிக்கை பார்க்கிறது? இதுல என்ன லாபம் அடைய முயற்சிக்கிறது? இதுல என்ன மறைமுகமான திட்டம் இருக்கிறது என்பதை அரசுதான் விளக்க வேண்டும். மக்கள் இதிலே எச்சரிக்கையாக, இதிலே கவனமாக இருக்க வேண்டும். மத நல்லிணக்கம் பேணுகிற இந்த தமிழ்நாட்டிலே, இந்த மதுரையிலே ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடான இந்த திருப்பரங்குன்றத்திலே இது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கிறது. இந்த திடீர் சர்ச்சை இப்போது கிளப்பி விட்டது யார்? இதிலையும் யார் அந்த சார் மறைந்திருக்கக்கூடிய அந்த பலன் அடையக்கூடிய அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும் அரசு. இங்கே மத நல்லிணக்கத்தோடு தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இந்து சகோதரர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவ சகோதரர் இருக்கிறார்கள். யாரும் யாரும் எந்த பிரச்சனையும் எழுப்பவே இல்லை. அதிகாரத்தில் இருப்பவர்கள் தான் இந்த ஏதோ இது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டதை போல இந்த பிரச்சனையை எழுப்புகிறார்கள். இது மக்களுக்கு நல்லதல்ல, சமூக நல்லிணத்துக்கு நல்லதல்ல, இது எதிர்காலத்துக்கும் நல்லதல்ல, இளைய சமுதாயத்துக்கு இது ஒரு நல்ல வழிகாட்டுதல் அல்ல. அவரவருடைய மத நம்பிக்கையில அவரவர் கடைபிடித்துக் கொள்ளலாம் என்பதுதான் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமை.
சார், அரசோட நடவடிக்கை இதுல எப்படி போச்சு சார்? திருப்தியா இருக்கா உங்களுக்கு?
இல்ல, அரசு தான் வேடிக்கை பார்க்கிறது. இதை வேடிக்கை பார்க்கிறது இந்த அரசு. இதனால் என்ன மறைமுக திட்டம் வைத்திருக்கிறது என்பதை மக்கள் எச்சரிக்கையாக இதிலே இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது குடியரசுத் தலைவருடைய உரையில இப்ப இடம் பெற்றிருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது குறித்து எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் ஏற்கனவே கருத்து சொல்லியிருக்கிறார்கள். அவர் கருத்து தான் அதிமுக கருத்து.
ஓகே தவெக வந்து அதிமுகவை நோக்கி வருது.
உங்க தம்பி,
ஏன்னா அவர் எம்ஜிஆருக்கு மிக சிறப்பான ஒரு புகழஞ்சலி செலுத்தியிருந்தாரு
அதிமுக ஈர்க்குதுன்னு சொல்றாங்க சார். விஜய் அதிமுக ஈர்க்குது,
சொன்னாரு. அதே போல அதிமுகவும் தவெகவை நோக்கி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இது எது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? கூட்டணி பலமா அமையுமா? வியூகங்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா அவங்களும் திமுக எதிர்ப்பு, நீங்களும் முழுக்க திமுக எதிர்ப்பு. அது எப்படி சரியா வருமா?
உறவுக்கு வாய்ப்பு
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பொதுச் செயலாளர் அவர்களை முதலமைச்சராக முன்னிறுத்தி தான் இந்த வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி சந்திக்க இருக்கிறது. இதற்கு ஆதரவு அளிக்கிற நல்ல உள்ளங்கள் எந்த மூலையில இருந்தாலும் அவர்களை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதிலே நானும் ஒருவன். நீங்க இப்ப கூட்டணி இதை பத்தியே திரும்ப திரும்ப கேக்குறீங்க. நான் வந்து இங்க ஒரு வந்து ஒரு பேருந்து நிலையத்துக்கு ஒரு பேர் வைக்கிறதுன்னு வந்திருக்கிறேன் நான்.
இருந்தாலும்
அதனால வந்து கூட்டணி குறித்தெல்லாம் எங்க பொதுச் செயலாளர் அறிவிப்பாரு. எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வியூகத்துல எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து இந்த திமுக அரசினுடைய செயல்படாத தன்மையை, மக்கள் விரோத போக்கை தோலுரித்து காட்டுகிறார்கள். அப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கை, மக்கள் வலிமையை இந்த நாடும் இந்த நாட்டில் உள்ள கட்சிகள் எல்லாம் தெரிந்து கொண்டு நிச்சயமாக உறுதியாக எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையேற்று அவர் ஆதரித்து வருவார்கள் என்கிற நம்பிக்கை எட்டு கோடி தமிழர்களோடு ரெண்டு கோடி தொண்டர்களோடு எங்களுக்கும் இருக்கிறது.
சுற்றுப்பயண தலைவரா நீங்க பல ஆலோசனை சொல்லியிருப்பீங்க, அதுதான் கேட்கிறேன்.
நாங்க ஆலோசனை எல்லாம் இல்ல, உத்தரவு கேட்கிற தொண்டர்கள், ஆலோசனை சொல்ற தொண்டர்கள் இங்கே இல்ல.
இரு இரு இதே கூடி.
சார். இப்போ சமூகம் நடந்ததுக்கு அது வந்து கட்சி அதுக்கான ப்ராஜெக்ட் வந்து அதிமுக தான். அவங்க கட்சி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா.
மதுரை மாநாட்டு மையம் வச்சுருக்காங்க, சுவாமி ரங்கதாஸ் கலையரங்கம். அது அதுக்கு வந்து அதிமுக எதுவும் போராட்டத்தை முன்னெடுக்க வாய்ப்பு.
ஏற்கனவே வந்து மேயரா இருந்த எங்கள் ராஜன் செல்லப்பா, we Rajan Chellappa அது குறித்து அவர் அந்த தீர்மானம்லாம் நிறைவேற்றி அதெல்லாம் பெயர் சூட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்க பொறுத்திருந்து பார்த்து பொதுச் செயலாளருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அவர் வழிகாட்டுதலை ஒரு உத்தரவை பெற்று நாங்கள் தகுந்த நடவடிக்கைக்கு நாங்கள் தயாராகுவோம்.
சுற்றுப்பயணத்துல தென் மாவட்டத்துல தென் மாவட்டத்துக்கு எந்த மாதிரியான வழிவகுத்திருக்கீங்க? அது சுற்றுப்பயணம் எந்த மாதிரி இருக்கும்?
இல்லை சார், மக்களை சந்திக்க போறோம். எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்களை நேரடியாக சந்திக்கிறதாக எங்கள் மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டத்தில் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். அது குறித்து தெளிவாக விரிவாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அறிவிப்பார்கள். மக்களை சந்திக்கின்ற அந்த மாபெரும் எழுச்சி பேரணியாக ஒரு புதிய உத்வேகத்தை, ஒரு புதிய நம்பிக்கையை, ஒரு புதிய வெற்றி சரித்திரத்தை உருவாக்குகின்ற வகையில் அவருடைய சுற்றுப்பயணம் அமையும். அதை விவசாயிகளை சந்திப்பார்கள், மாணவர்களை சந்திப்பார்கள், அனைத்து தரப்பு மக்களையும் சந்திக்கக்கூடிய அந்த ஒரு மிகவும் ஒரு புதுமையான, இந்த தமிழ்நாடு கண்டிராத ஒரு வலிமையான, மக்களை பாதுகாக்கிற, மக்களை மீட்டெடுக்கிற, சுருக்கமாக சொன்னால் தமிழ்நாட்டிலே மறைமுகமாக நடைபெற்று வருகிற இந்த மன்னராட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து மக்களாட்சியை மீண்டும் மலரச் செய்வதற்கான ஒரு தியாக வேள்வியை புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நடத்த இருக்கின்றார்கள். அதற்கு எட்டு கோடி தமிழர்களுடைய ஆதரவும் இரண்டரை கோடி தொண்டர்களுடைய உழைப்பும் அதற்கு பக்கபலமாக அமையும். நன்றி, வணக்கம். இதுக்கு மேல நீங்க கேள்வி கேட்டாலும் போட மாட்டீங்க, நாங்களும் போட முடியும்.
இது அரை மணி நேரம் ஆச்சு. முதல்ல ஒரு இருபது நிமிஷம் ஆஃப் பண்ணிட்டீங்க.
நீங்க எதை கேட்டாலும் சஸ்தாவேஜோட தான் இருக்கிறோம் நாங்க. அது வச்சு வரட்டுமா தம்பி? எல்லாத்தையும் வாங்க. செல்வகுமார் ஒன்னும் கேள்வி இல்லை. அது சின்ன பசங்க கேட்கும் போது நம்ம என்ன கேட்கறது? வாங்க சார், திரைப்படம் முடிஞ்சோன்னு வருங்க சார்.